Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதாவது தை மாதம் அமாவாசை, இதுக்கப்புறம் மாசி வந்துடுங்க. அதாவது தை அமாவாசை பத்திரகாளியம் வனபத்திரகாளியம்மன் கோவில் தை அமாவாசையில் பக்தர்களோட கூட்டம் கம்மியாக இருக்குது. என்ன காரணம்னா கோவில் வேலை நடந்துட்டு இருக்குது, சாமி அந்த பக்கம் வச்சுட்டாங்க. கோவில் கோபுரம் திருப்பணிகள் நடந்து கொண்டு இருக்கிறது. பத்திரகாளியம்மன் கோவிலில் எப்பவுமே அமாவாசை அமாவாசைக்கு சரியான கூட்டம் வரும். இன்றைக்கி தை மாதத்தில் ரெண்டு அமாவாசை வருதுங்க. ரெண்டாவது அமாவாசை இது. மொத்தத்தில் இந்த பகாசூரன் சாமி அமாவாசை தினத்தில் நானும் போய் தரிசனம் பண்ணேன். அமாவாசைக்கு அமாவாசைக்கு எப்பவும் கோயிலுக்கு போவாங்க, ஏதோ ஒரு அம்மன் கோயிலுக்கு போவேன். இன்றைக்கி வனபத்ரகாளியம்மன் கோவிலில் தை அமாவாசையில் கூட்டம் பாருங்க. விளக்கு ஏற்றிட்டு இருக்கிறாங்க அவ பக்தர்கள். இதுதான் இந்த கோவிலோட இது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வனபத்ரகாளியம்மன் கோவிலில் வந்து பக்தர்கள் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது கோவில் திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறனால உள்ள கோயில் அலோடு இல்லை. அந்த பக்கத்தை பாருங்கள், அந்த பக்கத்தை சாமி வச்சுருக்கிறாங்க. எப்படி இருந்தாலுமே இன்னும் ஒரு வருடத்துக்குள்ளே இந்த கோயில் திருப்பணிகள் நடை வேலை இருக்குது. ஆனால் தை அமாவாசைக்கு விளக்கேற்றி வழிபட்டுக்கிறாங்க பக்தர்கள். அந்த பாருங்க கோபுர திருப்பணி ரொம்ப நாளாக நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த கோபுரம் பாருங்கள், எட்டடுக்கு ராஜகோபுரம் பாருங்க. இதுதான் அந்த கோ கோயிலோட வெளிப்புற என்ட்ரன்ஸ், அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் கோயில். இது வர அந்த கோபுரம் பேக் சைடு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கொட்டி இருக்கிறாங்க பாருங்க, அந்த இடத்துல தான் குண்டம். ஆடி மாதம் தான் இங்கே குண்டம் நடைபெறும். இப்போ வந்து தை மாதத்தில் மாசாணியம்மன் கோயிலுங்க, பங்குனி மாதம் பண்ணாரி மாரியம்மன் கோயில், ஆடி மாதம் இதுங்க. இந்த மூணு குண்டம் தான் மெயினான குண்டம். அதை உப்பு கொட்டி வச்சுக்கிறாங்க பாரு. மேலே வர அந்த பகாசுரன் சாமி அங்கே வந்து எலுமிச்சம்பழம் வச்சு சாமி கும்பிட்டு உப்பு எடுத்து வழிபட்டு வேண்டிட்டு இருக்கிறாங்க. தை அமாவாசை தினத்தில் வனபத்ரா அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் கோவில் தை அமாவாசையில் எல்லா பக்தர்களும் போயிருப்பாங்க. நானும் வந்து அமாவாசைக்கு ஏதோ ஒரு டெம்பிளுக்கு போனேன். இன்றைக்கி ஒரு மேட்டுப்பாளையத்தில் ஒரு சின்ன ஒர்க் இருக்கிறதுனால நானும் போயிட்டு வந்தேங்க. பாருங்க அந்த கோபுர பணிகள் பக்தர்கள்லாம் அவ்வளோ வேண்டிட்டு வேண்டிட்டு இருக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் குறி சொல்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு இருக்கிறாங்க. மொத்தத்தில் அருள்மிகு வன பத்ரகாளியம்மன் கோவிலில் தை அமாவாசை. வன பத்ரகாளியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னா மேட்டுப்பாளையத்துலேருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. தேக்கம்பட்டி தேக்கப்பட்டி வனபத்ரகாளியம்மன் கோயில் சொல்லுவாங்க. பாரு கோபுர திருப்பணிகள் தான். பாரு இந்த இடத்துல வேல் இருக்குது, இந்த இடத்துல எலுமிச்சம்பழம் குத்தி வேண்டிகிட்டு இருப்பாங்க. மொத்தத்தில் இது ஒரு ஆன்மீக பக்தர்களுக்கான வீடியோ. அவங்க மட்டும் பார்த்தா போதும், எல்லாரும் பார்க்கலாம். ஒரு சிலர் பிடிக்காத பிடிக்காது. என்ன காரணம், இன்றைக்கி மக்களை ஏமாற்றிட்டு இருக்கிற வீடியோ தான் எல்லாம் பார்த்து ரசிப்பாங்க. ஓகே, பிடித்திருந்தால் ரசிக்கலாம். அருள்மிகு வனபத்ரகாளியம்மன் கோவிலில் நடந்த தை அமாவாசை ஐ ஆன்மீக தரிசனம். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அம்மா போற்றி, பத்திரகாளியம்மா தாயே போற்றி. நீங்கள் பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு போகலின்னா ஒரு டைம் போயிட்டு வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.